கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் நாம் தியானிக்க இருக்கிறதான வசனம் சகரியா 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனத்திற்கு முன்பாக இருக்கிற வசனங்களும் அதிகாரங்களும் நாம் வாசிக்கும் பொழுது, செருபாபேல் என்ற யூத தலைவனும் யோசுவா என்ற தேவனுடைய ஊழியக்காரனும் எருசலேம்ல ஒரு ஆலயத்தை கட்டும் பொழுது அங்க இருக்கிற ஜனங்கள் அனைவரும் அதற்கு விரோதமாய் எழும்பி நின்றார்கள். அப்பொழுது சகரியா தீர்க்கதரிசி மூலியமாக ஆண்டவர் கூறுகிறதான வார்த்தை யாருக்கு என்றால் செருபாபேலுக்கு கூறுகிறதான வார்த்தை, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வார்த்தைக்கு கோர்வையாக இன்னொரு வார்த்தை நாம் பார்ப்போமானால் 2 கொரிந்தியரின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்கிறது, நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். நம்ம ஆலயமா இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை கொண்டு பலவிதமான தரிசனங்களை வைத்திருப்பார். நாமளும் அந்த தரிசனத்தை நோக்கி ஓட வேண்டும் என்று பல முயற்சியை நம்ம எடுப்போம். ஆனா பிசாசானவன் அநேக தடைகள், அநேக சோர்வுகளை கொண்டு வந்து அந்த தரிசனத்தை நிறைவேற்றக்கூடாதபடிக்கு பல திட்டங்களை போடுவோம். ஆனா அது எல்லாவற்றையும் மேற்கொள்வதற்கு நம்மளுடைய பலன் மாத்திரம் போதாது, ஆவியானவருடைய துணையும் நமக்கு தேவை. அது மாத்திரம் அல்லாமல் நம்ம எல்லாருமே பலவிதமான வேலைகள்ல இருப்போம். அங்க பலவிதமான பிரச்சனைகள்னால நம்ம சூழ்ந்திருக்கலாம். நம்மளுக்கு ப்ரமோஷனுக்கு தடையா இருக்கிற பல பேர் அதுல இருக்கலாம். நம்மளுடைய வேலையை நம்ம செய்யக்கூடாதபடிக்கு தடுப்பதற்கு பல விதமான அதிகாரிகள் அந்த இடத்துல இருக்கலாம். ஆனா நம்ம என்ன நினைப்போம், என்னுடைய பலத்தினால அதை செய்து முடிச்சிருவேன், என்னோட பண பலத்தினால அதை நான் அது கண்டிப்பா அந்த லக்கை நான் அடைஞ்சிருவேன் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அது கண்டிப்பா நம்மளால கூடாத காரியம். நம்ம தேவனுடைய பிள்ளைகளா இருக்கும் பொழுது ஒவ்வொரு காரியங்களும் நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல இருக்கிறதான தரிசனங்களா இருக்கலாம், இல்ல நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நம்ம செய்கிறதான ஒவ்வொரு வேலையிலும் நமக்கென்று ஒரு லக்கை நோக்கி நம்ம ஓடுவோம். அது எல்லாத்தையுமே நம்மளுடைய சுய பலத்தினாலும் மனிதர்களுடைய பலத்தினாலும் பண பலத்தினாலும் அதை நம்ம நிறைவேற்றக்கூடும் என்று நாம் நினைப்போம். ஆனால் நம்மளுடைய தேவனுடைய ஜனங்களே, அது சாத்தியமில்லாத ஒரு காரியம். நாம் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கும் பொழுது ஆவியானவர் நம்மளோடு இணைந்து நம்மளோட அந்த லக்கை நோக்கி நம்ம டிராவல் பண்ணும்போது ஆண்டவர் அதை நமக்கு வெற்றியாய் தருகிற தேவனாய் இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்க என்ன காரியம் செய்தாலும் சரி, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்க தரிசனமா இருந்தாலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையில நீங்க பல லக்கை நோக்கி ஓடுகிற போதும் ஆவியானவருடைய துணையோடு நீங்க செய்யும் பொழுது அது ஒரு பெரிய வெற்றியை காண்பீர்கள். நம்மளுடைய பலன் அல்ல, பராக்கிரமம் அல்ல, தேவனுடைய ஆவியினால் எல்லாமே ஆகும். ஆவியானவருடைய துணையோடு எல்லாவற்றையும் செய்து பாருங்கள். அவர் உங்களுக்கு பெரிய வெற்றி உங்களுடைய வாழ்க்கையில தருகிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவர் உங்களை இந்த வார்த்தையின் மூலியமா ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.